Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்களை பார்த்ததுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். புதுசாக நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்திருக்கீங்க, எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, கூடவே இருக்கிற பெல் ஐக்கானே ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you friends. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி பழம் பஜ்ஜி எப்படி போடுறது அப்படின்றது தான் பார்க்க போகிறோம். பழம் பஜ்ஜி போடுறதுக்கு ரெண்டு நேந்திரம் பழம் இந்த சைஸில் எடுத்து வச்சுருக்கேன். ரொம்ப பழுக்கலை, அதே சமயம் காயாக இல்லை, கரெக்டாக பழுத்திருக்கு. இது இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. வேறு பழத்தில் நம்ம ட்ரை பண்ணோம்னா அது நம்ம பொரிச்சு எடுக்கும்போது குழ குழன்னு ஆகிடும். நேந்திரம் பழம் மட்டும்தான் அப்படியே ஸ்டிஃபாக நிற்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இது ஒரு புளிப்பு சுவையோடு இருக்கும். இது வந்து பழம் மாதிரி வாழைப்பழம் மாதிரி ரொம்ப இனிக்காது, இனிப்பும் புளிப்பும் கலந்த மாதிரி இருக்கிறதால பஜ்ஜிக்கு சூட் ஆகும். நேந்திரம் பழம் தான் சூட் ஆகும். இது நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இது மாதிரி ரெண்டு பழம் எடுத்து வச்சுக்கோங்க. பஜ்ஜி போடுறதுக்கான மாவு ரெடி பண்ணிக்கலாம். இது மைதா மாவு ஒரு நூற்றம்பது கிராம் எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ எடுத்து வச்சுக்கோங்க. எத்தனை பழம் போட போகிறோம் அப்படிங்கிறதுக்கு தகுந்த மாதிரி நம்ம கடலை மாவு கரைக்கிற மாதிரி தான். நம்ம கடலை மாவு பஜ்ஜிக்கு ரெடி பண்ணுவோம் பார்த்தீங்களா, எவ்வளோ தேவையோ தேவையோ அதை அவ்வளோ போட்டுப்போம். அதே மாதிரி தான் மைதா மாவு எடுத்து வச்சுருக்கேன். அது கூடவே ஒரு அஞ்சு ஸ்பூன் அரிசி மாவு. வெறுமனே மைதா மாவு போட்டிங்கன்னா ஒரு சவ்வு மாதிரி இருக்கும், சாஃப்டாக இருக்கும். அது கூட கொஞ்சம் அரிசி மாவு போட்டிங்கன்னா மேல் பக்கம் கிறிஸ்பியாக வரும். அதனால் ஒரு அஞ்சு ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவை இதை சேர்த்துக்கிறேன். ஒரு நாலு ஸ்பூன் சர்க்கரை எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாவுக்கு ஒரு டேஸ்ட் கொடுக்கணும். வெறுமனே மைதாமும் அரிசி மாவையும் போட்டு கலந்து போட்டிங்கன்னா சப்புன்னு இருக்கும் உங்களுக்கு. அதனால் ஒரு அஞ்சு ஸ்பூன் சர்க்கரை போட்டிங்கன்னா அந்த மேல் மாவில் டேஸ்ட்டு கொடுக்கும் இந்த ஜீனி. இதையும் இதில் போட்டுக்கலாம். நாலு ஸ்பூன் சர்க்கரை போட்டிருக்கேன். இது வந்து பேக்கிங் சோடா, சோடா உப்புன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, ஆப்ப சோடா, அதை எடுத்திருக்கேன். இதில் ஒரு கால் ஸ்பூன் போட்டுக்கிறேன். ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு இதை போட்டு உப்பு கொஞ்சமாக போட்டுக்கோங்க. கால் ஸ்பூனுக்கும் கொஞ்சம் குறவாகவே போட்டுக்கோங்க. ஏன்னா இது நம்ம ஸ்வீட்டாக செய்கிறோம், அதனால் கொஞ்சம் ஒரு எடுப்பாக தெரியணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு கால் ஸ்பூனுக்கு குறவாகவே உப்பு போட்டுக்கோங்க. இது எல்லோ ஃபுட் கலர் எடுத்திருக்கேன், லெமன் எல்லோ எடுத்திருக்கேன். இது என்ன கலருக்கு போட்டுக்கோங்க. கலர் வேண்டாம் அப்படின்றவங்க மஞ்சள் பொடி போட்டுக்கலாம், அதுவும் நல்லா தான் இருக்கும். நான் வந்து எல்லோ கலர் போடுறேன் இன்றைக்கி. இது ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கிறேன். இது எல்லாமே தண்ணி ஊற்றி நம்ம பஜ்ஜி மாவு பதத்துக்கு குழச்சிக்கணும், இட்லி மாவு பதத்துக்கு குழச்சிக்கணும். ரொம்ப கெட்டியாக இருந்தால் அந்த பழத்தில் நிறைய போய் ஒட்டிக்கும் மாவு, டேஸ்ட் நல்லா இருக்காது. ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் நம்ம பஜ்ஜி மாவுக்கு எடுத்து இப்படி ஊற்றுனா இப்படி ஊற்றுற அளவுக்கு வேணும். இதை நான் கரைச்சிட்டு காமிக்கிறேன்.
இந்த அளவுக்கு கரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப கெட்டியாக இருந்தால் நிறைய மாவு ஒட்டிக்கும், தண்ணியாக இருந்தால் அப்புறம் ஒட்டாமலே போயிடும். இந்த அளவுக்கு இருந்தால் அளவாக ஒட்டும். இந்த அளவுக்கு கரைச்சி எடுத்துக்கோங்க. தண்ணி ஊற்றி கட்டி இல்லாமல் கரைச்சி ரெடி பண்ணிக்கணும். இதை ஒரு பத்து நிமிஷம் இல்லைனாக்கா ஒரு இருபது நிமிஷமாவது ஊற வைக்கணும். அப்போ தான் அந்த சோடா உப்பு போட்டிருக்கோம் இல்லைங்களா, அது போயிட்டு இந்த மாவை புளிக்க வைக்கும். ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சிருவோம். அதுக்கப்புறம் நம்ம இதை சுட ஆரம்பிச்சிடலாம். மாவு ரெடி பண்ணியாச்சு. இப்போ பஜ்ஜிக்கு வாழைப்பழத்தை அளவாக கட் பண்ணிக்கலாம். இந்த காம்பை மட்டும் ஃபஸ்ட்டு கட் பண்ணிக்கலாம். ரெண்டு பக்கமுமே காம்பை கட் பண்ணிவிடுங்க. கட் பண்ணிவிட்டு இவ்வளோ பெருசும் போட்டால் நல்லா இருக்காது பஜ்ஜிக்கு. இதை ரெண்டாக கட் பண்ணிவிடுவோம். ரெண்டாக கட் பண்ணிவிட்டு இதை ஸ்லைஸ் பண்ணி எடுத்துக்குவோம். இதை அப்படியே தோலோடையே ஸ்லைஸ் பண்ணிவிடுங்க. இது மேலே வந்து நிறைய தோல் வரும், இது வேண்டாம் நம்மளுக்கு, இது வேண்டாம். இதுக்கப்புறம் உள்ளதை நம்ம ஸ்லைஸ் பண்ணி எடுத்துக்கலாம். தோலோட அப்படியே கட் பண்ணிங்கன்னா ஸ்டிஃபாக நிற்கும். இந்த மாதிரி கட் பண்ணிக்கோ. கத்தி நல்லா ஷார்ப்பாக இருந்தால் ஈஸியாக வந்துடும். இப்படி எல்லா வாழைப்பழத்தையுமே இது மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இது மாதிரி எல்லா பழத்தையுமே கட் பண்ணி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. வானலில் எண்ணெய் சூடு பண்ணியிருக்கேன். எண்ணெய் சூடாயிருச்சு. இப்போ இந்த பஜ்ஜை வந்து நனைச்சி போட்டுடலாம். பஜ்ஜி மாவும் ரெடி ஆயிடுச்சு, ஊறிடுச்சு. இதெல்லாம் அழகாக நனைச்சி போட்டுருவோம். இதை போட்டு இந்த பக்கம் ரெண்டு பக்கம் நனைச்சிட்டு இப்படி வழிக்கணும். இதில் லைட்டாக இப்படி பண்ணிட்டீங்கன்னா எக்ஸ்ட்ரா மாவெல்லாம் போயிடும். அதுக்கப்புறமா போடுங்க. ஃபஸ்ட்டு மாவில் போட்டுட்டு நல்லா அப்படி பைண்ட் பண்ணிவிடுங்க. ஃபுல்லாக நனையிற மாதிரி போட்டுட்டு இந்த ஓரத்தில் லைட்டாக அப்படி இழுத்தீங்கன்னாக்கா இந்த எக்ஸ்ட்ரா மாவெல்லாம் இதில் வழிச்சிட்டு வந்துடும். அதுக்கப்புறம் போடுங்க. அப்படியே முக்கிட்டு போட்டிங்கன்னா நிறைய மாவு இருக்கும். பஜ்ஜை பார்த்தா நல்லா இருக்காது, குண்டு குண்டாக இருக்கும்.
அளவாக போட்டுக்கோங்க, அப்போ தான் ஈஸியாக இருக்கும். நிறைய போட்டிங்கன்னா அப்புறம் எடுக்க முடியாது. எண்ணெய் சூடானதுக்கப்புறம் மீடியமில் வச்சுக்கணும். அப்போ தான் நல்லா உள்ளார வேகும், மேலே வந்து கலர் மாறாமல் இருக்கும். இப்போ இது ஒரு பக்கம் வெந்துருச்சு, இதை திருப்பி போட்டுக்கணும். இந்த பக்கமும் வெந்துருச்சு, இதை எடுத்துடலாம். எல்லா பழம் பஜ்ஜியுமே போட்டு ரெடி பண்ணி எடுத்து வச்சாச்சு. பார்க்குறதுக்கே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். புசு புசுன்னு நல்லா எல்லோ கலரில் சூப்பராக இருக்குது. இது சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது ஒரு வித்தியாசமாக இருக்கும், நம்மளுக்கு சாப்பிட்றதுக்கும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோவை பார்த்தா எல்லாருக்குமே நன்றி. Thank you friends.